கோயில் சிவன் கோயில்னா, கோயில் சிவன் கோயில்.
இருங்க சொல்லுங்க.
நாங்கள் காலைல 9லேருந்து உட்காந்துக்கிறோம். யாரோ வரணும் வரணுன்ட்டு இது வரைக்கும் வராத என்னத்துக்கு பண்ணுறாங்க? எவ்வளோ ஜனம் அவசரப்படுது தெரியுமா? குழந்தைங்களாம் வச்சுன்னு ஒரு இதுவே இல்லைண்ணா. என்ன பண்ணுறது?
எதனால லேட் ஆச்சுங்க?
எதனாலன்னா யாருங்க சொல்ல முடியும்? யாரும் அரசியல்வாதி வரணும்னாங்க. எந்த அரசியல்வாதினா யாருக்கு தெரியுங்க?
நாங்க வேலைக்கு போற ஜனங்கள்லாம் வந்திருக்கோம். 12 மணி வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம், கூட்டத்தை தானே சேர்த்து வச்சுட்டு இவ்வளவு கஷ்டம் நேரம் இது பண்ணிட்டாங்க. அவங்க சீக்கிரம் பண்ணிருக்கலாம்ல.
எதனால நேரம் ஆச்சு?
எதனால யாரோ வரணும் வரணும்னாங்க, தலைவர் வரணும் தலைவர் வரணும்னாங்க. தலைவர் ஏன் சீக்கிரம் வர மாட்டாங்களா? மக்களை சேர்த்து வச்சுட்டு எவ்வளவு குழந்தைங்களாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லுமா.
இது புழல் சிவன் கோயில் சொன்ன டைமுக்கு பண்ணல. ஆளுங்க வரணும்னு வெயிட் பண்ணிருந்தாங்க. அவங்க ஆளுங்க வரணும்னு யாரு இந்த இது தொகுதியில இருக்கிறவங்க தான் வரணும்னு இது பண்ணிருப்பாங்க. கோயில் அறநூறு துளி இதுல இருக்கிறாரு, துறையில இருக்காரு சேகர் பாபு, அவர் வரணும்ட்டு வெயிட் பண்ணிருப்பாங்க. எங்கெங்கேயோ போறாங்க. இங்க வந்து கரெக்டா டைமுக்கு பண்ணோம்ல. குழந்தைங்கள்லாம் வச்சு நாங்க எவ்வளவு வெயிட் பண்ணிருந்தோம். காலையில 8 மணிக்கு வந்தோம், 12 மணி வரலாம் பண்றாங்க. இப்ப பண்ணது கூட வந்து 12:01 யமகண்டம் வரோம் ராகுகாலம் வருதுன்றதுக்காக தான் பண்ணாங்க. இல்லைன்னா பண்ணி இருக்க மாட்டாங்க.
இதெல்லாம் போட மாட்டாங்க.
இது மாதிரி பண்ணா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, கரெக்டா பண்ணணும். குழந்தைங்களை வச்சுன்னு பேர் கேட்டு என்ன பண்ண போறீங்க? நான் பேசுறத போடுங்க, நான் பேசுறத போடுங்க, 4 பேருக்கு தெரியும். பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கோயில் புழல் சிவன் கோயில் நல்லா தெரியும். இன்னைக்கு கும்பாபிஷேகம் தெரியும். 9 மணிலேருந்து 9 மணிக்கே நிறைய பேர் வந்துட்டாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் லேட்டு. 10:30 மணிக்குள்ளே பண்ண வேண்டியது 12 மணி ஆயிடுச்சு. யாரோ அரசியல்வாதி வராரு வராரு சொல்லி நிறுத்தி வச்சுட்டாங்க. தப்புல இது. ஆகம விதி மீற மாதிரி ஆயிடுதுல. அதனால இல்லை அவங்க வர முடியலன்னு தயவுசெய்து வர வேணாம் அவங்க.
இந்த மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் எங்கேயும் நிறுத்தி வச்சு பாத்துருக்கீங்களா?
இல்லைங்க, இவ்வளோ லேட் ஆகக்கூடாது இல்லைங்க. ஏன்னா அந்த டைம் இந்த நல்ல நேரம் குறிக்கிறாங்கன்னா அதுக்குள்ளே அவங்க பண்ணிடணும். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து 4 மணி நேரம் நிற்கிறது எவ்வளோ கஷ்டம் வெயிலில். காலை டிஃபன் சாப்பிடாம கூட வந்திருக்காங்க.
9 to 10க்குள்ள முடிச்சிருக்கணும்.
அந்த டைமுக்குள்ளே முடிச்சிருக்கணும். இந்த குறிக்கப்பட்ட அந்த டைமுக்குள்ளே முடிச்சிருக்கணும். இது ஆகம விதி வந்து மீறல். எதுக்கு கட்சிக்காரர் யாரோ ஒருத்தர் வராரு சொல்லி ஏன் நிறுத்துறோம்? 12 மணி ஆகுது, 4 மணி நேரம் நிற்கிறாங்க. எவ்வளோ பேர் பாதிப்பு தானே இது எல்லாருக்கும். அந்த ஒருத்தருக்காக தப்புங்க இது. இதெல்லாம் வர முடியலன்னா விட்டுணும் அவரு.
புழல் சிவன் கோயிலில் இன்னைக்கு கும்பாபிஷேகம். நான் இங்கே காலையில் 7-8 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். இப்போ அவங்க புரோகிதர் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. ஹோமெல்லாம் பண்ணி 9:30 மணிக்கு கலசம் எல்லா இதுக்கும் ஏறிடுச்சு. சுத்து கோயில் எல்லாத்துக்குமே ஏறிடுச்சு. 9:30லேருந்து 10:30 வரைக்கும் இது போட்டிருக்காங்க கும்பாபிஷேகம். ஆனால் வந்து லேட் ஆயிடுச்சு. மக்கள்கள் கஷ்டப்படுறாங்க, அவ்வளோதான்.
எதனால லேட்?
எதனால லேட்டுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த அறநிலைத்துறைக்கு தான் தெரியணும். இல்லை எதனால லேட்டுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? பண்ணுனா நாங்கள் போக போகிறோம்.
9 மணிலேருந்து 11 மணி டைம் சொன்னாங்க. ஆனால் என்ன காரணம் வரல வரல மினிஸ்டர் வரலன்னு சொன்னாங்க. 11:20 எம்எல்ஏ வந்து 10 மணிலாம் வந்துட்டாரு. மினிஸ்டர் வந்து 11:20 தான் வந்தார். வந்துட்டு அது வரைக்கும் மக்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கடவுளுக்காக நம்ம வெயிட் பண்றதா ஒரு மினிஸ்டருக்காக வெயிட் பண்றோம் அப்படின்ற வேகத்தில் மனசு ரொம்ப வேதனை பெற்றிருக்காங்க மக்கள். கும்பாபிஷேகத்துக்கு ரொம்ப மக்கள் வெறுத்துட்டாங்க. இது வந்து நடக்கக்கூடாது. கடவுளுக்காக நம்ம வெயிட் பண்ணோம், மனுஷனுக்காக கடவுள் வெயிட் பண்ணக்கூடாது.
ஐயா, இது வரைக்கும் நீங்க எதுவும் கேள்விப்பட்டீங்க இது மாதிரி காத்து?
இந்த மாதிரி வந்ததே கிடையாதுங்க. அதுக்கு எதுக்கு டைம் குறிக்கிறாங்க?
சாமிக்கு பூ தூவல, மினிஸ்டருக்கு தான் பூ தூவுறாங்க. சொல்லுங்க.
டைம் குறிக்கிறது எதுக்கு? நல்ல நேரத்துக்கு தான் டைம் குறிக்கிறாங்க. 12:01 ராகு காலம் இப்போ 11 10 நிமிஷம் முன்ன தான் பண்ணிருக்கிறாங்க. 11 மணிக்குள்ள முடிச்சுட்டு இருக்கணும். ஐயருங்களும் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. மேலே உட்காந்துனே இருக்காங்க. ஐயருக்கும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. அவங்களால பதில் சொல்லவே முடியல. அவங்க காலை 2 நாளா யாகம் வந்து பசியும் பட்டினிமா இருக்கிறாங்க. அவங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்கணுங்க.
எத்தனை பேர் வந்திருப்பாங்க இந்த கூட்டத்துக்கு?
கூட்டத்துக்கு வந்துருப்பாங்க, ஒரு 5000 பேர் இருப்பாங்க. 5000 பேர் நொந்து நொந்து போயிட்டாங்க. பாதி பேர் போயிட்டாங்க. இதுக்காக வருத்தப்பட்டே போயிட்டாங்க எல்லாம்.
5000 பேருக்கு மேலதான்.
காலையிலேருந்து நான் இன்னும் சாப்பிடல. 70 வயசு ஆகுது, 71 வயசு ஆகுது.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் ஒசப்பூர்லேருந்து வரேன். இங்கேருந்து 4 கிலோமீட்டரு.